உதாரணமாக இந்த சின்னதுரை பார்க்க வந்தபோது அந்த அவர் மேலே குற்றம் சாட்ட அந்த 3 மாணவர்களையும் பார்த்தேன். இந்த அரசினர் இல்லத்தில் வரவழைச்சு ஒவ்வொரு மாணவருக்கும் 1 மணி நேரம் பேசினேன். அவங்க குற்றத்தை பற்றி, அவங்க நடவடிக்கையெல்லாம் பற்றி கேட்கல. அந்த பையனை நான் 10 கேள்வி கேட்டேன். ஒவ்வொரு பையனையும் கேட்டேன். இந்த பையன் பேரெல்லாம் இருக்குது, ஆனால் சட்டப்படி பேர் சொல்லக்கூடாது, அதனால் சொல்லலை. 3 மாணவர்களும் இவருடைய வகுப்பு தோழர்கள் தான். முதல்ல ஒரு பையனை கேட்டேன், உன்னை வந்து காவல்துறை கைது செய்தாங்க, உன்னை வந்து அந்த காவல் நிலையத்தில் போய் வச்சுருந்தாங்களே, அப்போ உன்னை வந்து உடல் ரீதியாக துன்புறுத்தினாங்களா? துன்புறுத்தினாங்க. திருப்பி உன்னை வந்து அந்த இளம் சிறார் நீதிமன்றம் இந்த கூர்மை இல்லத்தில் உன்னை அடைச்சாங்க, உன்னை அனுமதிக்கும் போது உன்னை அடித்தாங்களான்னு கேட்டேன். அடித்தாங்க. இதை பற்றி நீ யார்ட்டையாவது சொன்னியான்னு கேட்டேன். நான் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னு? திருப்பி அடிப்பாங்க. அப்போ ஒரு பயம் இருக்குது, தப்பு சரி வந்து உதைப்பாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. இந்த கூர்மை இல்லத்தில் உங்களை வந்து கொஞ்ச நேரத்தை வெளியில் விளையாடுத்து விட்டாங்களா, வெளியில் நடமாட விட்டாங்களா? 24 மணி நேரம் பூட்டி தான் வச்சுருந்தாங்க. சரி, அங்கே கொடுத்த சாப்பாடு உனக்கு நல்லா இருந்ததான்? பிடிக்கவே இல்லை, பல நாள் நாங்கள் சாப்பிடவே இல்லை, இதெல்லாம் சொன்னாங்க. சரி, 35 நாள் கழிச்சு அவங்களுக்கு பிணை கிடைத்து விட்டது, வீட்டுக்கு போனாங்க. அவனை முதல் கேள்வி கேட்டேன், உங்கள் அம்மாக்காரி உனக்கு பிரிஞ்சி போட்டாளான்னா? போட்டான். உங்கள் அப்பாக்காரர் உன்னை ஏதாவது குறை சொன்னாரா? ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணுன்னு? என்னை எந்த குறையும் சொல்லலை. உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க பசங்களை கூப்பிட்டு அவன்லாம் ரொம்ப கெட்ட பையன், அவனோட சேராத அப்படின்னு கொஞ்சம் பசங்களை மிரட்டி உங்களுடைய பழைய நண்பர்கள்லாம் பார்க்க முடியாமல் சூழ்நிலை இருந்ததான்னு கேட்டேன். ஒரு சூழ்நிலையில் நாங்கள் முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படி தான் இருக்கோம். இன்னும் கேட்டால் அவங்க ஒரு பெரிய வீரர்களாக கருதப்படுகிறார்கள். ஊர்லேயே ஒரு கிராமத்தில் மீட்டிங் போடுறாங்க, கேஸ் லைட் வச்சு, பெட்ரோமாக்ஸ் லைட் வச்சு. என்னன்னா, இனிமேலும் நாங்கள் பொறுத்திருக்க மாட்டோம். என்னத்துக்கு? அடிக்கடி அடித்தாச்சு, கை காலை வெட்டியாச்சு, ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு, இன்னும் விசாரணை முடியல. ஆனால் திரும்பி வந்த பிறகு தங்களை பாதுகாத்து கொள்வதற்கு, தங்களை முழுமையாக அப்படியே பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு சமுதாயம் இருக்கும் வரை இந்த ஜாதி பிரச்சனை முடியாது. சமுதாயம் தன்னை குற்றவாளியாக நினைத்து தன் மகனை தவறு, அவனும் உன் சகோதரர்தான் என்று சொல்லாத வரை, நீங்கள் எவ்வளவு வேணாலும் உலகமே ஒரு குடும்பம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லிகிட்டே இருக்காரு, வசுதேவ குடும்பகம், எல்லாரும் ஒரே குடும்பம் தான். கரெக்டு. நடைமுறையில் அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை.
அப்படி இல்லாத போது அந்த சூழ்நிலையை எப்படி உருக்குவது? என்னோட அறிக்கையில் சொல்லியிருக்கேன், முதலமைச்சர் அவர்கள் மதிப்பு வைத்து இந்த குழுவை உருவாக்கியிருக்கிறார்கள். கல்வி நிறுவனத்தில் எப்படி ஜாதி கொடுமைகளை, வேறுபாடுகளை களைவது, குறைப்பது என்று மட்டும்தான் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கான தீர்வு கல்வி நிறுவனத்துக்குள் மட்டுமல்ல, பரந்து விரிந்த சமுதாயத்திலும் மாற்றம் வர வேண்டும் என்பதை நான் என்னுடைய தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னோட அறிக்கையினால் உலகமே தேனாறு பாலாறு ஓடும்லாம் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு சோதனை சாலை. சோதனை முயற்சியில் சில பரிசோதனைகளை நாம் செய்கிறோம்.